Welcome to Sambavo Seiro.
Welcome to Sambhavam Seiro. என்னப்பா,
வழக்கமாக பிரியாணியே சாப்பிட்டு போர் அடிக்குது.
அதனால
ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
அதுக்கு தான் ஒரு கடை வச்சுக்கிறாங்க.
கண்டுபிடிச்சிட்டியா?
ஆமாம்,
வாங்க போகலாம். ஏதோ கடையை பார்த்துட்டான்னு நினைக்கிறேன்.
ஒரு
ஆனால் எந்த கடையை பார்த்துருக்கான்னு தெரில.
பார்த்துருக்கேன். நல்ல கடை, கொஞ்சம்
இது மாதிரி பிரியாணி தவிர வேறு எதுவும் இருந்தாலும் எனக்கு ஓகே தான்.
டிஃப்ரெண்ட்டான கடை. ஒரு ஸ்பெஷல் ஒரு பர்சன் உள்ளே வராங்க. எதிர்பார்க்க முடியாத, யாராலையும் பார்க்க முடியாத ஒரு பர்சன்.
ரஜினி என்ன வராங்க, சூப்பர் ஸ்டார் மாதிரி.
ரஜினி வந்தால் கூட அவ்வளோ ஆட்டம் இல்லை கிடையாது.
பில்டப்ல பயங்கரமாக கொடுக்குறாங்க.
வா வா வா, உள்ள வா உள்ள வா, கமான் கமான்.
சரி, வழக்கமாக எல்லாருமே சொல்கிறாங்க, டைம் சொல்ல மாட்டேங்க.
என்னது டைம் தெரியாதா? நடுராத்திரில சுற்றின்னு பாக்க 3 மணி 2 மணி தெரியும்.
விடியற் காலை 3 மணிக்கு சுற்றிட்டு இருக்கோம்.
வா வா வா. ஓகே ஓகே,
செல்ஃபி மோட்லேயே இருக்கு. வா
சரி ஓகே வா. ம் போலாமா?
வா, கண்டிப்பா. டேய் என்னடா சோறு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு டீ கடை இல்லையா?
தம்பி டீ கடை இல்லை தம்பி,
ஏன்னா வெளியே டீ போட்டுங்கிறாங்க, டீ கடை இல்லைன்ற.
வெளியே இப்போ பாக்கு போட்டிருந்தா பாக்கு கடையா? ஆடா
தாராவா?
ஓஹோ. ம் இந்தா போடா.
என்னடா டேய் டீ கடைக்குள்ள ஹோட்டலா? இது என்னடா கண்டுபிடிச்ச? என்ன பக்கம் என்ன பக்கம் சுத்தி சுத்தி ஒரே மாதிரி இருக்கு.
ஓ பாட்டில் வேற லெவல்ல இருக்கு.
என்னடா கடை பயங்கரமா இருக்குது. எப்படா எனக்கு இந்த கடையை? வழக்கமா போன வாட்டி ரஜினி ஸ்டார் பிரியாணி போனோம். ரஜினி பிரியாணி, ரஜினிகாந்த் பிரியாணி. அந்த கடையில் பார்த்தா ரஜினி போட்டோ
சிலுக்கு
இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சிலுக்கு பிரியாணி. எப்படி காம்பினேஷன் பார்த்தியா?
எட்டாவது இது சிலுக்கா எட்டாவது எட்டு சரி எல்லா வெளியே வர்றாரு.
உள்ளதான் வராது.
நான் சொல்றேன்,
ஸோ அது வந்து சிலுக்கு பிரியாணியில்
இது வந்து ரெட் சில்லி பிரியாணி.
அப்பா வச்சு
இப்போ நம்ம சாப்பிட போகிறது பிரியாணி இல்லை, திருப்பி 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 பிரியாணி இரண்டு சொல்லுவேன் அவனை.
சிலுக்குடா ஏய் இல்லை, ஏ ஆமாண்டா, வந்து மறந்துட்டேன். என்ன புக் பண்ண பண்ணிக்கிறேன், அதான் சொல்லிக்கிறேன்.
ஆமா இல்லை, ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணேன். என்ன ஆர்டர் பண்ணேன்?
காம்போ
காம்போவா? என்ன ஆர்டர் பண்ணேன்?
சிக்கன்.
சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, இல்லை சிக்கன் தொக்கு ஃப்ரைட் ரைஸு, பெப்பர் சிக்கனு, ஏதோ ஒன்று. பொடி மாசு வித் ஏதோ ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியா, இல்லை காம்போல ஏதாவது வச்சுருந்தாங்க.
என்ன லிஸ்ட்டு நீங்களா இருக்குதா?
காம்ப்ளிமெண்ட்ரியாக ஏதோ ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்
கூல் ட்ரிங்க்ஸ்,
அப்படின்னு சொல்லலாம்.
சாஃப்ட் ட்ரிங்க்ஸா?
ஆனால் சாப்பிட்ற மாதிரி இருக்குமான்னு தெரியல.
சரி,
இந்த இடத்துலயே வந்து அவங்க தான் வந்து சிறப்பு விருந்தினரா?
சிறப்பு விருந்தினர் ரொம்ப நேரமாக வெளியே சொன்னீங்க. இந்த சிறப்பு விருந்தினர் அவங்க தான். ஓ, நானும் இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. நானும் எதிர்பார்க்கல.
சரி, ஒருவேளை கடைக்காரர் சிரிப்பு போனார் வேற.
இருக்கலாம்.
ஏய், எனக்கு இந்த போட்டோ நல்லா விட.
முகத்துல ரஜினி போட்டோ வச்சிருந்தா கூட பெருசா தெரியும்.
Master G, thank you. சொன்ன முழு வந்துருச்சு.
முகம் கொஞ்சம் இன்டர்வியூ பண்ணாங்க.
சாப்பிடலாமா? அது மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட் பண்ணு பண்ணு.
டேஸ்ட் பண்ணிக்கலாம்.
எப்படி டேஸ்ட்டு?
டேஸ்ட் நல்லா இருக்கு.
ம், இல்லை சாப்பிட்றதும் போகிறோம். அதுக்கு சாப்பிடவே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஃப்ரைட் ரைஸ் எப்பவுமே ஃப்ரைட் ரைஸ் தான் இருக்கும்.
ம்,
சிக்கன் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஓகே.
என்ன சிக்கன் சொன்னால்?
தொக்கு சிக்கன் தொக்கு.
டேய்,
இது பெப்பர் சிக்கன்ரா, இது சிக்கன் தொக்கு.
சிக்கன் இல்லடா இது.
இது வேற சிக்கன் கேட்டுக்கோ.
சரி, நல்லா இருக்கு.
எப்படி மாஸ்
மாசம் உலகத்துக்கே தெரியும்.
Pepper chicken. ம், டேஸ்ட்டு நல்லா இருக்கு. ரொம்ப நாளாக பிரியாணியே சாப்பிட்டுட்டு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாதிரி நல்லாவும் இருக்கு. இப்போதான் சில்க்கு சில்க் தான் அப்படின்னு கேட்டாக்கா சில்க் ஞாபகம் வராங்களோ இல்லையோ, எஸ்ஜே சூர்யா ஞாபகம் வந்துருது.
சிலுகன் ஒரு மேட்ரு இப்போ லேட்டஸ்ட்டாக ரொம்ப ஃபேமஸ், அதாவது ட்ரெண்ட். ஒரு ஒரு ரெண்டு ஆக்டர், பழைய ஆக்டர், அவங்க வந்து பேட்டியில சொல்றாங்க, இந்த மாதிரி முன்னாடியே சொல்லியிருக்காங்க, சிலுக்கு வந்து சாப்பிட்டு முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி கல்யாணம் பண்ணி குழந்தைலாம் பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்படுறாங்க.
ம்.
அந்த லைஃப் வேணும் அப்படின்னு. அது கூட பார்த்தோம்னா அப்புறம் விதமாக நடந்து
இறந்துட்டாங்களா? ம். அதாவது இது ரீசெண்டாக நான் கூட ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு ஆக்டர் சொல்கிறாரு, நீங்கள் ஆன் ஸ்க்ரீனில் பார்க்குற சிலுக்கும் ஆஃப் ஸ்க்ரீனில் பார்க்குற சிலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆன் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி அவங்க கேரக்டர் டோட்டலாக இல்லை.
அதுதான் இவர் தெரியுமா, மினி சக்கரவர்த்தி.
ஆமாம்.
ஆக்சுவலாக அவர் தான் வந்து முதல் சினிமாவுக்கு வர சொல்லிட்டு வந்து கூப்பிட்டல.
ஓ, ஒன்று அவர் தான்.
அவர் தான் வந்து படத்தை யார் இன்டர் பண்ணான்னு தெரியல, பட் கூப்பிட்டு அவர் தான் வந்து ஒரு மாவுக்கல்ல நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது சடனாக பார்த்துனே இருந்தான். அவன் கண்ணை பார்த்தோன்னா நடிகை வருவா அப்படின்னு போட்டு ஒரே வார்த்தை கேட்டீங்கன்னா அவன் சரின்னு சொன்னோன்னா
என்ன பார்த்தோம் அவங்க
கண்ணு தாண்டா விஷயமே.
விருப்பம் இருந்துச்சுன்னா பசங்க வேற லெவல். ஆமாம், உங்கள் ஒர்க்கு முடிச்சுட்டு வந்து அந்த டைமில் வரும். இப்போ ஷூட் இருக்குது, அது இல்லாமல் நான் ஒர்க்கு அஃபீஷியலாக ஒர்க்கு முடிச்சுட்டு லேட் நைட் ஆகும்.
ஆ
மோஸ்ட்லி இப்போ வேலை இருக்கிற ப்ரெஷரில் வேறு எதுவும் செய்ய மாட்டோம். பெருசாக பெட்ரோல் எப்போ காலி ஆகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படியே வந்துடுறோமா. வரும்போது பசங்க ஆனால் நம்ம என்ன பெட்ரோல் பங்க்ல எதனா இருக்கான்னு கேட்போம், என்ன இருக்கான்னு. பசங்க அதெல்லாம் யோசிக்கிறதில்ல. யாருன்னா ஒருத்தர் தண்ணி வண்டி தண்ணி போடுற பார்த்தாலே என்ன டோக்கன் முடியுமா, ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறாங்க. எனக்கு
எங்க நின்னுது வண்டி?
வண்டி வந்து ஆமாம் நின்றுச்சு.
இங்கேயே நின்று இருக்கு. ஆனா
வந்து நின்று பெட்ரோல் இல்லாமல் எனக்கு பெருசாக யோசிக்கிறாங்க. அந்த ஏரியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு பெட்ரோல் பங்கே கிடையாது. ஹைவேஸ் அது. என்ன பண்ணுறது? நைட்டு ஆல்மோஸ்ட் 4, ஆமாம் 12க்கு மேலே ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரில, யார் கால் பண்ணுறதுன்னு தெரில. வண்டி எங்கே தள்ளிட்டு வந்துட்டு ஸ்விக்கிலேருந்து இந்த பசங்க வந்தாங்க. என்ன பெட்ரோல் இல்லையா? ஆமாப்பா, ஹெல்மெட் போட்டுங்க, உட்காருங்க நான் தள்ளுறேன், டோ பண்ணுறேன் அப்படின்னு. அவங்க குறிப்பிட்ட தூரம் டோ பண்ணாங்க. சரி ஓகே போகணும். அவங்க ஏன்னா அவங்க வேறு சைடில் போனாங்க ஆர்டர் எடுக்கிறதுக்கு அந்த நைட் டைம்ல.
அந்த மாதிரி இருக்குது. அது எனக்கு நிறைய வாட்டி நடந்தது. போன காலகட்டத்துலேருந்தே நடந்தது.
இல்லையா?
அதெல்லாம் அப்படிதான்.
கொடுத்த நண்பர்களுக்கு நன்றி. நான் அந்த சுச்சுவேஷனில் யாரும் இல்லைனாக்கா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நான் 7-8 கிலோமீட்டர் நான் தாண்டி இருப்பேன்.
எப்போதும் சொல்லுவா, ரெண்டுலாம் சொல்லாது. உங்க யாராவது உங்க கண்ணு முன்னாடி அப்படி போனாங்கன்னா பண்ணு, அவ்வளோதான்.
அதே தான் அவங்க செஞ்சு போனாங்க.
உங்கள்கிட்ட ஒரு மேட்ரு சொல்ல மறந்துட்டேன்.
என்னது?
இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அவர் ரெண்டு பர்சன் பார்ப்பேன். உங்களுக்கு இன்ஸ்பைரேஷனான ஒரு பர்சன்.
தூக்கா?
சிரிக்க பார்க்க முடியாத நான் பண்ணிட்டேன் வார்த்தை ரொம்ப சி அவ்வளோ போயிட்டு இருந்தேன். அதாவது நம்மளுக்கு இன்ஸ்பிரேஷன் வீடியோ பண்ணுறதுக்கெல்லாம் பல பல நேரங்கள் பல நாட்கள் வந்து சிரித்து சிரித்து ரொம்ப என்ஜாய் பண்ணிக்கிறோம். அவங்க வீடியோஸாக யூடியூபர்ஸ் யாராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ் தான் சிரிச்சு சிரிச்சாங்க. சிதுவா?
யூடியூபர்ல
ம்.
பரிதாபங்கள் கோபி
ஆமாம்,
மீட் பண்ணேன்.
மீட் பண்ணியா?
மீட்லாம் பண்ணல, அப்படி போனாங்க பார்த்தேன். அது
போனாங்க பற்றி பேசுட்டு எதுவும்
இல்லை நல்லா பேசுனேன்.
சொல்லவே இல்லை.
ஓகே, நானும் சர்ப்ரைஸாக சொல்லலாம்னு நினச்சேன். நம்ம ஒரு வாட்டி மீட் பண்ணோம்
வேற
ஆனால் என் மனுஷன் அதாவது வேற லெவல் போகுது.
என்னாச்சு?
அதே அந்த அந்த குழந்தை சிரிப்பு, அந்த நையாண்டித்தனமான ஒரு சிரிப்போட கார்லேருந்து இறங்குற வரைக்கும், டீ கடைக்கு போகிற வரைக்கும் அதே சிரிப்பு தான். கோபி
இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
அதே கோபி வந்து ட்ரைவ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இப்போ உள்ள கார் உள்ள இருந்தது.
எப்போ பிளாக் பண்ணிருக்கலாம்ல.
அவங்க ஏதோ ஒரு அர்ஜென்ட்டாக போகிறாங்க. ஒரு வாட்டி ஆஃபீஸில் மீட் பண்ணுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே
ஏ சேட்டா பாய், இதோ சாப்பிட்டு கிட்டாருன்னு கூப்பிட்டாரு.
என்ன என்ன வரோம்
இது எப்போ வந்து நம்ம எப்போ போய்
வரட்டும்பா. அதுக்குள்ள ஒரு கேம் ஒன்று போடுவோம். உன் ஃபோன் எடு.
எனக்கு பேக் அன்பாக்ஸ் பண்ணேன், அதான் ஃபோன் அன்பாக்ஸ் பண்ண
என்னடா போன ஃபோன் தான் அஞ்சு இது அன்பாக்ஸாக இல்லை, அது தூரம் தான்.
சரி,
சரி ஓகே.
என்ன கேம்டா?
ஒரு ஒரு
கை கூட கழுவாம கேம் விளாட்லான்ற.
விட்றா, கையை கழுவலான்ற வேணான்ற. ஒரு நிமிஷம் இரு. எப்படியா
என்ன பாஸ்வேர்ட் பண்ணலாமா?
இன்னும் போட வேணாம், நீ கிளம்பு. ஏய், இது வந்து என்ன கேம்னா, நான் ஒரு ஃபோட்டோ காமிப்பேன். அது வந்து ஒரு மூவி சம்மந்தமான மூவியாக இருக்கும். அதில் ஒரு பெரிய ஸ்டார் இருப்பார். ஏன் இது இந்த கேம் விளையாடணும்னா, சிலுக்கு எஸ்எஃப் சூர்யா கொஞ்சம் ஒரு மாதிரி சினிமா வைப்பாக இருக்கா, சினிமா பற்றி போடுவோம். சினிமா
கை கூட கழுவ விடாம டார்ச்சர் பண்ணான்.
வந்து நம்ம லைஃப்பில் பெரிய அங்கம் வகிச்சுக்குது. அதனால் சினிமாவை பற்றி கெடுப்போம்.
அப்போ எடுத்தோடனே யாரை கட்ட போற? Jackie Chan, Bruce Lee, Spiderman, Batman.
என்ன ஓ, என்ன நம்ம ஊர்ல எவ்வளோ பெரிய ஸ்டார் நம்ம பார்த்து வியந்து போலீஸ்லாம் இவர் தான், அதாவது கடவுள்னா இவ்வளோதான்ற மாதிரியே இவருதான்ற மாதிரியே காமிச்சது தான் சினிமா.
சத்யராஜ், பிரகாஷ் ராஜ், அலெக்ஸ்.
என்ன போலீஸ் எப்படி இருக்கணும், ஒரு ஸ்டூடெண்ட் எப்படி இருக்கணும், ஒரு வக்கீல்னா எப்படி இருக்கணும், இப்படி வந்து
சரி சரி,
அதனால ஜாக்கி ஜாக்கி ஜானில் மூஞ்சி கீஞ்சிருவாங்க.
ஏய், நான் குழந்தையா இருக்கும்போது அதிகமாக பார்த்த படம் தான்டா.
எனக்கும் பிடிக்கும் ஜாக்கி சானை. அவர் வேற, அது வேர்ல்டு. இந்தியாவை முடிச்சிருவோம், அப்புறம் வேர்ல்டுக்கு போவோம். இந்தியா கூட வேணாம், முதல்ல தமிழ்நாட்டு முடிக்கும், அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு போவோம்.
ஏதோ நான் பேன் இந்தியா அப்படி போகலான்னு நினச்சேன்.
இன்னும் முன்னாடி போகாத, கொஞ்சம் அமைதியாரு, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்.
அரே சோட்டா பாய், ஏய் என்னை ஏமாத்திட்டார் அவரு. ஜூஸ் வாங்கி போயிட்டு
ஐயோ, இது எல்லாம் ஜூஸுக்கு சேர்த்து தான் இருக்கும் போல.
ஒரு காம்ப்ளிமெண்ட்டுன்னு சொன்னாங்க.
சரி போய் கை கழுவிட்டு இதையும் கழுவிட்டு போ, சீக்கிரம் போ.
ஆ இதை கழட்டி கொடு.
போடா போடா, சீக்கிரம் போடா, டைம் ஆகுதுடா.
இல்லை நான் அப்புறமா கை கழுவிடுறேன்.
ஓகே ஓகே. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆடியன்ஸ் காமிச்சேன்னா அந்த சைடு திரும்பி தொலை.
இது வேறையா?
நாடகத்தையே நடத்துபவன் நடிக்க முடியுமா அப்பா?
முடியுமா?
ஏய்
என்னது என்னது?
என்னடா எவ்வளோ பேர் லெஜண்டை காமிக்கிற சிரிக்கிற, இப்போ பக்கத்தில் இருக்கிறத பற்றி ஏய்
இல்லை எனக்கு அந்த சீன் ஞாபகம் வந்துச்சு.
சொல்லு என்ன இதை பற்றி. இவ்வாறு அழகாக சூப்பராக 2-3 வரியில சொல்லு, உனக்கு ஞாபகம் வந்தது உன்னோட மெமரியை.
அதான் கிளாசிக் மூவியில் வந்து அதிகமாக பார்த்த நடிகரோட படம்னாக்கா சிவாஜி படம். ஏன்னா எங்கள் அப்பா வந்து பயங்கரமான சிவாஜி ரசிகர். எனக்கு தெரிஞ்சு சிவாஜி படத்தில் வந்து திருவிளையாடல் படமே ஒரு 15-16 வாட்டி பார்த்துருப்பேன். வசந்த மாளிகை ஒரு 30 வாட்டி மேலே பார்த்துருப்பேன்.
போடா டேய் போடா, திருவிளையாடலாம் இன்னி வரைக்கும் போய் பார்த்துன்னு நான் கவுண்டே கிடையாது.
ரெண்டாவது விஷயம், இதில் ஒரு பீஜம் போட்டிருப்பாங்க, மீன் வர வச்சிருப்பார் ஒரு இதில். அதான் அதில் ஒரு பீஜம் போட்டிருப்பாங்க, சூப்பராக அதை கரெக்டாக ஆக்ட் பண்ணியிருப்பார் அந்த பாகத்தை.
அதேதான் இல்லை, உண்மையிலே திருவிளையாடல் ஆரம்பம் இல்லை, சி திருவிளையாடலும் தனுஷ் படம். திருவிளையாடல் வந்து அந்த நாகேஷும் சிவாஜியும் வந்து ரெண்டு லெஜண்டை வந்து ஒரு மீட்டிங் இருக்கும் பாருப்பா.
சூப்பராக இருக்கும் அந்த சீன். இப்போ வரைக்கும் ஹைலைட்டாக இருக்கு.
அதாவது வெறும் ஆடியோ கேட்டெல்லாம் நான் இருந்துக்கிறேன், வெறும் ஆடியோ மட்டுமே வேற லெவலில் அது.
இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த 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 பீரியட் இருக்குல்ல, அதில் பேசுகிற தமிழ்லாம் சூப்பராக இருக்கும்.
ஏ உண்மையில இப்போ பிரபு சார் வந்து திருவிளையாடல் ஆரம்பத்தை வந்து இப்போ டிஜிட்டல் முறையில் பண்ணுற மாதிரி இதை திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக போய் பார்க்கலாம்.
பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் இது.
இதுவா ஆ
ஆமாம், பண்ணிட்டாங்க. திருவிழா ஒன்று பண்ணாங்க.
பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
சரி, திருவிழா
திருவிளையாடல் எம்ஜிஆர், பட் எம்ஜிஆரோட படத்துலேயே இது ரொம்ப ஹைலைட்டான படம். ஏன்னா சிவாஜி சாங் இருக்குது.
எங்க வீட்டு பிள்ளை
சூப்பராக இருக்கும்.
அந்த நான் ஆணை நீ சொல்ற
நான் சொல்கிறேன், அதாவது உண்மையிலே அதிகாரத்துக்கு அதிகாரம், சர்வாதிகாரத்தை வந்து நம்ம அடிப்பணிஞ்சு போகக்கூடாதுன்னு சின்ன வயசுல போட்ட விதையில வந்து இந்த படத்துல அந்த பாட்டு,
நான் ஆணையிட்டால்
ஒரு தவறு செய்தால் அது தெரிந்து செய்தால், அந்த மாதிரி பா என்ன மாதிரி பாட்டு அந்த படத்துலேயே அப்படிதான் இருக்கும். ஆள் துள்ளி குதிச்சுட்டு போவார், அது ஃபுல்லாக தெரியும், ஃபுல்லாக தெரியும்.
அதுக்கப்புறம் லிரிக்ஸ் தெரியாதா? கேமா எனக்கு தான் சொன்னான், அவரே இப்போ பார்த்து அவரே சொல்லிக்கிறாரு.
இல்லைடா நீ என்ன பண்ண எங்கள் வீட்டு பிள்ளைன்ற, அப்புறம் என்ன சொல்லுவ சாட்டை இருக்குதுன்னு வகையில், அதனால தான் நான் சொல்லிக்கிறேன். எனக்கு ஒரு மெமரி இருக்கும்ல, கேம் உனக்கு மட்டும் இல்லை எனக்கும் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்லு, உனக்கு சொல்லு.
எனக்கு இல்லை இல்லை சிவாஜி படம் எப்படி அதே பிடிக்குமோ அதே மாதிரி எம்ஜிஆர் ஐயா படமும் பிடிக்கும்.
படம் தானா? சரி, எம்ஜிஆரா?
அதில் குறிப்பாக 3 படம் பிடிக்கும்னு வச்சுக்கேன்.
இல்லை இல்லை இந்த படம் இல்லை இல்லை வேணாம் வேணாம் வேணாம்.
இல்லை எந்த படம்லாம் இல்லை முடிச்சிடுறேன்டா, எந்த படம்லாம் சொல்ல, ஆனால் இந்த படமும் அதில் ஒரு ஃபேவரட்டான மூவி.
இந்த படத்தில் உனக்கு என்ன எதுவுமே இவ்வளோதானா?
ஆமாம், எடுத்ததுமே நம்பியார் அந்த சாட்டை அந்த பாட்டு அதுதான் ஞாபகம் இருக்கும்.
இது ஞாபகம் இருக்கும். ஆமாம், கரெக்டு. நம்பியாரோடைய நடிப்பு வில்லன்லேயே வில்லன், மகா வில்லன். அடுத்தது பாருங்க. சார் அப்படியே ஃபேன் ஆஃப் பண்ணிக்கலாம். அதாவது எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டு ரஜினி படத்துலேயே வந்து பாட்ஷா.
ஜெய் ரஜினி ரஜினி ரஜினி.
பாட்ஷாவோடைய ரீ ரிலீஸ்க்கு வந்து நானும் பொண்ணு எல்லாம் போயிருந்தோம். பாட்ஷாவோட ரீ ரிலீஸ் அரை மாதிரி அப்படியே மியூசிக் ஒன்றும் இல்லை, அது லைட்டாக கொஞ்சம் ஹெச்டி பண்ணிட்டு மியூசிக்.
ம்
உண்மையிலே சின்ன வயசில் ரஜினி படம்னாலே ரொம்ப அதிகமாக ஞாபகம் வருது. ஃபஸ்ட்டு வருது பாட்ஷா.
ஆமாம், பாஷா. இப்போ வரைக்கும் அந்த படம் போரே அடிக்கலடா. நிறைய நானும் ரியலைஸ் பண்ணிக்கிறேன், நிறைய பேர் சொல்லியும் இருக்காங்க. இருக்கிறதுலே அந்த ரஜினி கலெக்ஷன் அப்படியே எடுத்தாக்கா பாட்ஷா, முத்து இந்த மாதிரி மூவிஸ்லாம் வந்து போர் அடிக்காமல் இப்போ வரைக்கும் நிறைய பேர் பார்த்துட்டு
அது இப்போ ரிலீஸ் ஆகியும் நல்ல கலெக்ஷன் அது. பாட்ஷா நல்ல கலெக்ஷனாக எடுத்தது. மியூசிக்கு தான் வேற லெவலு.
எனக்கு தெரிஞ்சு ரஜினி அப்போ மாஸ் தான். பட் இந்த மூவில இன்னும் பயங்கர மாசாக காமிச்சிருப்பாங்க.
பாஷா வேற லெவல். கூப்பிடு கூப்பிடு.
ஹலோ சைனீஸ் என்ன?
ஏய் கேம் ஈஸியாக முடிஞ்சிடும். இவங்களை ஃபைன் பண்ணி எடுக்கிறது ரொம்ப நேரம் ஆகுது. எவ்வளோ கட் பண்ணியிருக்கேன் தெரியுமா? இதை பாருங்க அடுத்த மூவி.
Thanks.
ஆ ஆ
Kamal Haasan எல்லா படத்துலையும் ஒரு டிஃப்ரெண்ட் காட்டுற ஆக்டரில் ஃபர்ஸ்ட் எடுத்து பார்த்தா இவர் தான் இருப்பார்.
இன்னமும் சரி சீரியஸாக நிறைய பேர் இந்த கெட்டப்பை போட்டாங்க. ஆனால் அவருடைய கெட்டப்பில் நல்லா வாட்ச் பண்ணி பார்த்தோன்னா அந்த கால் இருக்குல்ல, அந்த கால் வந்து முட்டியை மடக்கினா மட்டும் அப்படி வராது.
அபூர்வ சொல்லுவேன்.
முட்டியை மடக்கினா இன்னும் குள்ளமாயிடுற மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
ரொம்ப கிளியராக தெரியும் முட்டியை மடக்கிறாங்க.
ரொம்ப சூப்பராக வேற லெவலில் அதை மேட்ச் பண்ணி அதை அவர் நடத்த மாதிரி.
ஆமாம், அது இதோட சீக்ரெட் எப்போதும் ரிவீல் பண்ணவே இல்லை.
ஆனால் நான் யோசிச்சது எனக்கு கொஞ்சம் சொல்லி யோசித்தேன், கொஞ்சம் டெக்னிக்காக ரொம்ப நாளாக யோசிச்சது. அதுவும் ஒரு நாள்லாம் கிடையாது, ரொம்ப நாளாக யோசிச்சது.
ஆனால் அதில் சொல்லியிருப்பாங்க, என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஆனால் அந்த சீன் நாங்கள் அதை பண்ணல, நீங்கள் கண்டுபிடிச்ச லாஜிக் கரெக்டு, ஆனால் அந்த சீன் நாங்கள் அதை வச்சிருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். அது நிறைய இதில் வந்து ஆஃப்லாம் காட்டுவாங்க. ஆனால் சரியான நடிப்பு, அந்த குள்ளக்கமல் நடிப்பு வந்து அல்டிமேட்டு.
ஆமாம், இப்போ வரைக்கும் பயங்கர ஃபேவர். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பல்லெல்லாம் கூட செட் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆமாம், ஆனால் அது அல்டிமேட்டு செம்ம வசூல்.
ஆமாம், கண்டிப்பாக
அதாவது அபூர்வ சகோதரர்கள் வந்து செம்ம வசூல். இப்போவும் பார்த்தோன்னா ஒரு குழந்தைத்தனமாக அந்த படத்தை பார்த்துட்டு இருப்போம்.
ஆமாம், இப்போ வந்து அது
அதாவது அந்த 3 பேர் கொல்லுவாப்புல, அந்த சீன் தான் அல்டிமேட்டு.
அந்த அது நிறைய பேருக்கு அப்போதைக்கு பிடிச்சிருக்கும். 90s kids mostly பிடிச்சிருக்கும். ஏன்னா வந்து இந்த பால் அந்த கோலி போட்டு அது ரவுண்டாக சுற்றி சுற்றி.
ஸோ இது classic legends cinema, cinema legends. So அதனால் பண்ணியிருக்கோம். ரியல் லெஜண்ட்ஸு இன்னும் வேறு வேறு டாப்பிக்கில் இருக்கவங்க, இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே அடுத்தடுத்த வீடியோஸ்லலாம் நல்லா கொண்டு வருவோம்.
சரிடா, இவ்வளோ நேரம் நீ சொன்னல, நான் ஒரு ஆக்டரை காட்டுறேன்டா, அவரை பற்றி நீ சொல்லியா.
ஆ
நான் இவர் தான் கேம் விளையாடுவாராமா.
காமி காமி பார்ப்போம்.
இருடா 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 இருடா,
நான் காமிச்சிடப்பார் அதிகபட்சம்.
நீ எதிர்பார்க்காதது.
ஆ என்ன என்ன மாதிரி டிராயிங் வேறு பண்ணிக்கிறாங்கப்பா.
டன் டடட்டன் டன் டடட்டன் டட்டன்.
மியூசிக்லாம் கொடுக்கணும்.
இவரை பற்றி நீ சொல்லியா ஆடியன்ஸ் காமிச்சிடறேன். ஏன்னா அது உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். டன் டடட்டன்.
ஏய் ரியல் லெஜண்ட்ரா.
சொல்லு, நான் தப்பா எதுவுமே சொல்லியடா?
தப்பா தப்பா சொல்லல, நீ இவ்வளோ நேரம் சொன்னல சினிமா லெஜண்ட், ரியல் லெஜண்ட். அதாவது இவருக்கு சினிமாவில் மட்டும் நம்மளுக்கு இன்ஸ்பிரேஷன் கிடையாது, சின்ன வயசுலேருந்து இன்ஸ்பிரேஷன். எப்படி ஏன்னா நான் பாதி ட்ரெஸ் அவங்களோட கலர் ட்ரெஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன். உண்மையிலே அவங்க கொடுத்த கட்டப்பையிலேருந்து அவங்க கடையில் வாங்கின பாத்திர பண்டம் வரைக்கும் என் வீட்டில் கிடக்குது.
ஆமாம் ஆமாம், எங்கே எதை மறந்தாலும் அந்த கட்டப்பையை மறக்க மாட்டோம்ல.
அப்போ அவங்க லெஜண்ட் தானே, அப்போ லெஜண்ட் தானே, ரியல் லெஜண்ட்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரஜினி இப்போ ஏதாவது கொடுத்துருக்காரா இல்லை கமல்ஹாசன் கொடுத்துருக்காரா? லெஜண்ட் கொடுத்துருக்காரா போல கம்மி ரேட்டுக்கு.
சரிடா சரிடா. அடுத்து ஒருத்தர் ஐயா, யாரை கட்டலாம், யாரை கூப்பிடலாம், யாரை கூப்பிடலாம், யாரை கூப்பிடலாம்?
ஆ ஓகே.
இந்தியாவுக்குள்ளே சுத்தமா இல்லை பேன் இந்தியாவுக்கு போயிடலாமா?
இந்திய தயவுசெய்து தமிழ்நாட்டை விட்டு தாண்டக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோ. தமிழ்நாட்டு எவ்வளோ பேர், எஸ்ஜே சூர்யா, சிலுக்கா, எவ்வளோ பேர் லெஜண்ட்.
ஐயோ, டப்புன்னு யாரும் வரமாட்டாங்களே.
ஒரு லெஜண்டுன்னு சொல்கிறேன்னா சினி ஃபீல்டு, அந்த ஃபீல்டில் லெஜண்ட்.
இவர் வந்து ஆக்டர் கிடையாது,
மனுஷனா
இல்லை
இல்லையா?
சம்திங் லைக் that,
மனுஷனா கேட்டால் இல்லைன்றான், யாரா இருக்கும்?
ஒரு டைரக்டர்.
பாலு மகேந்திரா அவர் வந்து கண்டிப்பாக பாலு மகேந்திராவோட நாடகத்துலேருந்து நான் ஃபேனு.
ஆமாம், சினிகிராஃபி பிடிச்சவங்களுக்கு இவரை கண்டிப்பாக பிடிச்சாங்க. ஏன்னா அந்த கேமரா எடிட்டிங்
பாலு மகேந்திரா நாடகம் வரும், அதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப லைவ்லியாக ரொம்ப இதுவாக இருக்கும். இன்னமும் அதை நான் தேடி பார்த்துருக்கேன்.
நீ சொன்னல ரொம்ப லைவாக இருக்கும் அப்படின்னு, அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு இவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும்.
உண்மைதான். அதாவது நிறைய பேர் உருவாக்கியிருக்காரு. ரெண்டு போங்கடான்ற மாதிரி பாட்டை போட்டாங்க.
பாட்டு போட்டாங்க. ஓகே, வந்தது சாப்பிட்டாச்சு, நல்லா இருந்துச்சு.
மெயினாக கிட்ட வச்சுக்கோ.
ஆமாம்,
சொல்லு சொல்லு.
ரெண்டாவது அன்டைமில் சாப்பிட்றது தப்பு இல்லை. சொன்ன மாதிரி வாரி கொட்டிக்க கூடாது, பசிக்கு சாப்பிட்லாம். இல்லைன்னா
இல்லை இல்லை, உண்மையிலே இது கூட வீடியோக்காக தான் சாப்பிட்றோம்.
ஆமாம்,
ப்ளஸ் வந்து என்னென்னா இந்த லொக்கேஷன் வந்து நம்ம இது டிஸ்கிரிப்ஷனில் வரும். ஏன்னா நைட்டில் நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. உண்மையிலே இந்த ஓஎம்ஆர் வந்து மெட்ரோ போகிறதுனால நிறைய ஷாப்லாம் கிடையாது. மோஸ்ட்லி எல்லாமே க்ளோஸ் ஆகிடுது. மெட்ரோ இல்லைன்னா ஏகப்பட்ட கடை இருக்கும். பட் இந்த ரோட்டில் வரவங்களுக்கு இந்த கடை இருக்குது, பசிச்சு வண்டி ஓட்டாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸ்பேஸும் இருக்கும். வண்டி நிறுத்திட்டு நீங்கள் சாப்பிட்லாம். 3 மணி, 2 மணி, 1 மணிலேருந்து 5, இதோ இப்போ டைம் ஆகிட்டே இருக்குது, இன்னமும் இருக்குது.
12 to 5, 12 to 5 வரைக்கும் டைம் இருக்குது.
சூப்பர். அதேமாரி தான் நிறைய பிளேஸ் நாங்கள் எல்லாத்துலேயும் சுற்றி எந்தெந்த பிளேஸில் எப்போவுமே வந்து ஃபுட்டு இருக்குன்றதா காமிக்கிறது தான் இது. அது நம்ம நைட்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் டிரைவர்ஸ்க்கும் ஐடி பீப்புள்ஸு ஒன்றும் இல்லை, நம்ம துப்புரவு தொழில்
பொதுவாக கண் முழிச்சு வேலை செய்கிறவங்க பசியாக வேலை செய்யாமல் பக்கத்தில் ஏன்னா சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, பசி இருந்தால் தாராளமாக இந்த இடத்துல சாப்பிடலாம்.
இல்லை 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 பேசிட்டு இருக்கேன்ல, மதுவும் இதில் தான் வராரு நடுவில்.
சரி சரி,
துப்புரவு தொழிலாளர்கள் இவங்களெல்லாம் வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து சடனாக ஒரு பசிக்குதோ ஏதோ ஒன்று கடையெல்லாம் இருந்தால் தாங்க ஒரு ஹெல்ப் கூட பண்ண டப்புன்னு ஏதோ ஒரு எமர்ஜென்சியில் கூட ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அந்த ரீசன் தான் வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணுறது.
வெளியே பார்த்து டீ கடை, ஆக்சுவலாக டீ கடையும் வச்சுருக்காங்க பக்கத்துலேயே. டீ கடை உள்ளே தான் அந்த ரெஸ்டாரண்ட்டே இருக்குது.
இல்லை உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. அதாவது ஒரு 10க்கு, அதான் 10க்கு 10ன்ற மாதிரி தான் வைங்களேன். ஆனால் உண்மையிலேயே வெளியிலையும் ஸ்பேஸ் இருக்குது, உட்காந்து சாப்பிட்லாம். இது ஃபுட்டு உட்காந்து சாப்பிட்லாம், கூல்ட்ரிங்க்ஸ் எது வேணா நல்லா இருக்குது. ஆம்பியன்ஸ் வந்து மினிமமாக அழகாக சூப்பராக நல்லா சிலுக்கு அக்கா வந்து ஃபோட்டோவோட எஸ்ஜே சூர்யாவோட டெரர் ஃபேஸோட நம்மளுக்கு நல்லா இருக்கு.
ஆமாம், ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள் அடுத்த வாட்டி. யாராவது பக்கத்தில் ஓஎம்ஆர் சைடில் போகிறீங்க, நைட் ட்ராவல் பண்ணுறீங்க, பசிக்குதுன்னா வந்து சாப்பிடுங்க.
அதில் இல்லை, அதெல்லாம் சொல்லுவேன் நான் வேணான்றேன்.
சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, சொல்லிவிட்டேன்.
அதை தான் சொல்லிட்டேன்ல, டிஸ்கிரிப்ஷன் போகிறவன் சாப்பிடுவான்.
ஓகே ஓகே, இதோட இந்த விலாகை முடிக்கிறோம்.
வேற ஏதாவது பேசுறான்டா நிறுத்திடுவான். நம்ம என்ன சொல்றோம்,
வேற என்ன பேசுறல, கை காயுது
கையே கழுவலையா உன்னை அப்பயே எத்தனை போய் கழுவிட்டு வரானுங்களே, என்ன இது சூப்பராக.
பாருங்க. ஸோ இதுவே இந்த லாக் முடிவடைகிறது. இதோட அடுத்த லாகில் நம்ம போகலாம். பை.
போய் கை கழுவுறேன். நீ எதனா மெசேஜ் விடுறதா சொல்லிட்டு வா.
ஒரு ஃபீலிங்காக இருக்கு.
எனக்கு siluku அக்கா விட்டு போகிறதா?
இல்லை இல்லை, அவங்க ஃபோட்டோ விட்டு போகிறது சூப்பராக இருக்குங்க உண்மையிலே. தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. ஆனால் இந்த ஃபோட்டோ பாருங்க, செம்ம அட்ராக்டிவாக இருக்குது இந்த ஃபோட்டோ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஃபோட்டோ. அப்படியே இருக்குது, பட் ரொம்ப ரியாலிட்டிக்காக இருக்குது. அப்படியே ஒரு 1 செகண்ட் அப்படியே நம்ம காமிப்போம். இல்லை திருப்பி.
அரே ஹா.
எப்பா. எம்மா. எப்பப்பா. எம்மம்மா.
அடியே.